இருக்கிறாய், வலித்தால் என்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில், உந்தன் மூச்சில், உந்தன் இரவில், உந்தன் நெஞ்சில், உந்தன் கையில், உந்தன் உயிரில் உள்ளதே.
ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா.
காலையிலேயே சாமி பாட்டை வீட்டில் போட்டுட்டு சமைச்சு வேலை செய்ய எவ்வளோ நல்லா இருக்கு. இவளுக்கு அந்த பாட்டை போட்டாளுங்களே கத்துவாளுக. இது சினிமா பாட்டு போட்டா குத்து டான்ஸ் போடுவாளுக. இவளுக்கு எந்திரிச்சோன்னா செல்லும் கையுமா தான் எந்திரிப்பாளுக. இவளுக்கு செல்லுல என்ன ஸ்டேட்டஸ் இன்னைக்கு போடலாம், யார் என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா, அதுக்கு ரிப்ளை என்ன பண்ணலாம், இதே தான் இவளுக்கு வேலை. இந்த பாட்டெல்லாம் எங்க கேட்காளுக, மறந்து போயிட்டாளுக போல இருக்கு கடவுள் பாட்டையே. காலையிலேயே சோனி அப்பா வேற சாப்பிடாம போயிட்டாவ. சாப்பாடு வேற கடைக்கு கொடுத்து விடணும். எவட்ட சொல்லணுன்னே தெரியலையே. ரெண்டு பேர்த்துக்கிட்ட எவட்டையாவது சொன்னாலும் அவ போய் இவ போன்னு இவ்வளவு சண்டெல்லாம் போடுவாளுக. இவளுக்கு என்ன வேற பண்ணிட்டு இருக்காளுங்கன்னு தெரியல. எந்த ட்ரெஸ் போடலாம், எந்த ட்ரெஸ் போடலாம்? கருப்பு ட்ரெஸ் போடலாம். கருப்புல தான் அக்கா சூப்பரா இருப்பேன். என் கருப்பு ட்ரெஸ் எங்க எங்க எங்க?
இவ அப்பத்துல இருந்து பீரோவே உத்து பார்த்துட்டு இருக்கா. அப்படி பீரோக்குள்ள என்னதான் இருக்கு?
இருக்குது நம்மளோட கருப்பு ட்ரெஸ். இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கு அக்கா? இது எப்படி இருக்கு? இது நல்லா இல்ல, இது ரிஜெக்ட். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? எனக்கு இது நல்ல பார்ட்டிக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி இருக்கு. ஆனா இப்போ இதை போட முடியாது, அதனால இதுவும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்ட். இவ என்ன குட்டி பிசாசு போடுற ட்ரெஸ்ஸை எடுத்து எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. இவளுக்கு தான் கருப்பு ட்ரெஸ் பிடிக்காது, அப்புறம் ஏன் கருப்பு ட்ரெஸ் எடுக்கா? வேற கருப்பு ட்ரெஸ் எந்த மாதிரி இல்லையே பீரோக்குள்ள. வேற எந்த ட்ரெஸ் போடலாம் போடலாம்? ஐயோ, கருப்பு ட்ரெஸ்ஸே இல்லையே.
சோனி இங்க பாரு.
என்னடி நான் துணி செலெக்ஷன் பண்ண முடியல டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா? என்ன வேணும் உனக்கு?
நீ கருப்பு ட்ரெஸ்ஸே பார்த்துட்டு இருக்கா. உனக்கு தான் கருப்பு ட்ரெஸ்ஸே பிடிக்காதே, போட மாட்டியே.
அது அப்போ, இப்ப அக்கா கருப்பு ட்ரெஸ்னா உயிர். அக்கா இப்ப கருப்புக்கு மாறிட்டேன்ல.
ஏடி, உனக்கு நேவி ப்ளூ தானே பிடிக்கும், அப்புறம் என்ன கருப்பு ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க?
நேத்து வர நேவி ப்ளூ, ஆனா இன்னையில இருந்து அக்காவுக்கு கருப்பு கலர் தான் பிடிக்கும். எப்ப பார்த்தாலும் அக்கா கருப்பு ட்ரெஸ்ல தான் இனிமே இருக்க போறேன். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. என்ன இவளுக்கு மரங்கரம் கலந்து போச்சா? இவ்வளவு நாளும் ப்ளூ கலர் பிடிக்கும் ப்ளூ கலர் பிடிக்கும்னு கத்திட்டலேவா, இன்னைக்கு கருப்பு பிடிக்குன்னு ஒரே நாள்ல மாறிட்டா. இவளுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா தெரியலையே. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் 1000 what power. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, ரெட்டை சடை பின்னால கட்டு ரிபன் கருப்பு தான், பூக்கடையில் தேடினேன் பூவில் இல்ல கருப்பு தான், அன்று முதல் எனக்கு தான் பூக்கள் மீது வெறுப்பு தான், பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச இடம் கருப்பு தான், முத்தம் கேட்டு காத்திருக்கும் அந்த இடம் உனக்கு தான், உன்னை பத்தி வச்சி இருக்கும் உன்னை பத்தி வச்சி இருக்கும் நெஞ்சி குழி கருப்பு தான்.
சோனி, நாளைக்கு காலேஜ் வரும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வா. நீ பிளாக் கலர்ல சூப்பரா இருப்பா.
நல்லா சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, கேட்க நல்லா இருந்துச்சு. எவ்வளோ மாத்தி சினிமா பாட்டு போட்டாளுகளே, எவன் தெரியலையே. சந்தியா,
அம்மா இங்க வா, சோனிய பாரு, கருப்பு டான்ஸ போட்டு ஒரே அலப்பறை பண்ணிட்டு இருக்கா, வந்து பாரு.
என்னடி இது? பீரோக்குள்ள இருந்த ட்ரெஸ் புள்ள கீழே அள்ளி போட்டிருக்கா, அது கருப்பு ட்ரெஸ்ஸா கிடக்கு. என்ன பண்ற?
இப்பத்துல இருந்து எல்லா கருப்பு ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டு பார்த்துட்டு தரையிலேயே போடுறாமா அவ.
ஏன் சோனி கருப்பு ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டியே, அப்புறம் ஏன் கருப்பு ட்ரெஸ்ஸை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா?
இல்லம்மா, இன்னைக்கு கருப்பு ட்ரெஸ் போடணும்னு தோணுச்சு, அதனால கருப்பு ட்ரெஸ் போட்டு பார்த்தேம்மா.
ஏண்டி இப்போ ஏண்டி கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்கா? இப்போ கோயிலுக்கு போகணுண்டி, கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போடாத. ஏதாச்சும் மஞ்சள் கலரு சிகப்பு கலரு சுடிதார் இருந்தா போடு.
என்னம்மா, நான் கோயில்ல போய் பால் குடம் எடுக்கணுமா? மஞ்சள் சிவப்பையும் போட்டு போய்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி மங்களகரமாக ட்ரெஸ் போட்டுட்டு போனாதான் பார்க்க லட்சணமாக இருக்கும்.
அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உங்க பெரிய பொண்ணு சந்தியாவை போட சொல்லுங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லா கருப்பு ட்ரெஸ் தான் போடுவேன், வேற எந்த ட்ரெஸ்ஸும் போட மாட்டேன். எனக்கு இன்னைக்கு கருப்பு தான் பிடிக்கும். அது என்ன சொன்னாங்களே தெரியலம்மா, இவளுக்கு கருப்பு ட்ரெஸ் மேல ஒரு கிறுக்கு பிடிச்சிட்டு. கோயில்ல இன்னைக்கு என்ன விசேஷமா கோயிலுக்கு போறோம்?
இன்னைக்கு ஆடி செவ்வாயில்ல சின்ன பொண்ணத்தை கோயிலில் கூழ் காய்ச்சி ஊத்துறா, அதனால நம்மளை கூப்பிட்டுருக்கா, நம்ம எல்லாம் போகலான்னு இருக்கோம். அதான் கிளம்பணும், கிளம்புங்க.
நான் போய் ஃபர்ஸ்டா குளிச்சுட்டு கோயிலுக்கு ரெடி ஆக போறேன்பா. ஏ சந்தியா சந்தியா, நான் ஃபர்ஸ்ட் குளிச்சிட்டு வரேன்டி, நீ செகண்டா போய் குளிடி.
எம்மா எம்மா சோனி,
இவ எம்மானி கூப்பிட்டாலே ஏதாவது ஒரு பெரிய வேலையை வச்சிருப்பாளா, இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. சொல்லுமா, எதுக்கு கூப்பிட்டா?
ஏ சோனி, அப்பா காலையில் சாப்பிடாம கடைக்கு போயிட்டாம்மா. அப்பாவுக்கு போய் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு வரியா? நீ வந்த பிறகு நம்ம எல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பலாம்.
நான்லாம் போகலப்பா, அப்பாவை கடையில சாப்பிட சொல்லுங்க.
ஏ சோனி, அப்பாவுக்கு கடைச்சோறு ஒத்துக்காதுலாம்மா. எப்போ மாற்றி சாப்பிட்டாலே அப்பாவுக்கு வயிறு வலிக்கும். அப்புறம் காலையிலேயே கடைச்சோறு சாப்பிட சொன்னா அப்பாவுக்கு வயிறு ஒத்துக்குமா. நீ போய் கொடுத்துட்டு வாம்மா.
ஏ, நான் தான் போய் கொடுக்கணுமாங்க? சந்தியா சும்மா தானே உட்காந்துருக்கா, அவளை போய் கொடுத்துட்டு வர சொல்லுங்களேன். எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்லி தருவிய வேலை. சோனி, எனக்கு தான் பைக் ஓட்ட தெரியாதுல்ல, நீ தான் பைக்ல போய் அழகா போய் கொடுத்துட்டு வந்துருவல, அதான் அம்மா உன்ட்டு சொல்றலா இருக்கும். நீ இப்படி வேலை செய்ய சொல்லுவானே தான் பைக் ஓட்ட கத்துக்காம சும்மாவே உட்காந்துருக்கான்னு எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு.
ஏ சோனி, போய் கொடுத்துட்டு வாம்மா. நீ வந்த பிறகு தான் கோயிலுக்கு கிளம்பணும். இப்போ நீ நிற்க நிற்க லேட் ஆகிக்கிட்டே இருக்கு, போம்மா.
என்ன வேலை வாங்குறதே உங்களுக்கு ஜாலியா போச்சுமா. நான் போய் பைக்கை ஸ்டார்ட் பண்றேன், போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. ஏ சந்தியா, ஏ சந்தியா, பிரேக் பிடிக்க மாட்டேங்குடி வண்டியில ஒழுங்கா. எங்க வா. இன்னைக்கு நான் சும்மா எடுத்து வண்டியை ஓட்டி பார்த்தேன் பாரு, அன்னைக்கே பிரேக்கே பிடிக்கல, இப்படிதான் இருந்துச்சு. நீ கொஞ்சம் பார்த்து போ. நான் வண்டியை ஓட்ட தெரியாம ஓட்டி பிரேக் உயர அத்து வச்சிருப்ப போல இருக்கு. எப்படி நான் கடையை வர கொண்டு போய் சேருவேன்? கீழே எங்கேயாச்சும் விழுந்துட்டா?
நான் இந்த கூடையில சாப்பாடு இருக்கு, சாப்பாடு அப்பாட்ட கொடுத்துட்டு நீ உடனே கிளம்பு. அங்கேயே நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு கிடக்காத. நீ வந்த பிறகுதான் கோயிலுக்கு கிளம்பணும் என்ன?
ஏம்மா, வண்டியில பிரேக் வேற லூசா இருக்குமா, எனக்கு ஓட்டிட்டு போக வேற பயமா இருக்கு. அப்பா கடை வேற எப்படி போவேனே தெரியலம்மா.
ஏண்டி அன்னைக்கு தானே சர்வீஸ் பார்த்து கொண்டு விட்டோம், அதுக்குள்ளேவா பிரேக்கு லூஸா இருக்கு?
இந்த சந்தியா கிரிக்கி அன்னைக்கு ஓட்டி பழகுறேன்னு எடுத்து ஓட்டிட்டு கிடந்தம்மா, அன்னைக்கு லூஸ் ஆக்கி விட்டுருப்பா போல இருக்கு பிரேக் ஒயரை.
எல்லாம் போகலாம் அப்பா கடை வரையும். பிரேக் ஒயர்லாம் நல்லா தான் இருக்கு. இப்போ போகிறதுக்கு மாச்சப்பட்டு இப்படிலாம் சொல்லிட்டு அலையிறா.
நீ நல்லா தான் பிளான் பண்றா. எனக்கு பிரேக் ஒயர் அத்துட்டுனா நான் ஆக்சிடென்ட் ஆகி பரலோகம் போயிருவேன். நீ ஒத்தையில மகாராணி மாதிரி இருக்கலாம், அதான் உன் ஐடியா போல.
ஏ சோனி கழுத, வெளியே கிளம்பும் போச்சுல இப்படி அபசகுணமாவா பேசுறது? பொட்டை பிள்ளைகள் எப்படி பேசணும்னே தெரியாது. பேசுற பேச்சா பாரா. சீக்கிரம் போயிட்டு வா சோனி, பார்த்து போம்மா, மெயின் ரோடு.
அன்னைக்கு இந்த வழியே போமுச்சுல தான் அந்த ஆண்டியை பார்த்து நான் அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டாவ. அங்க போனா அவன் இந்த மொவங்காரன் குளிச்சதை நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு அதே வழியில தான் போறோம். அவங்க அந்த ஆண்டி நிக்க கூடாதுப்பா, அவங்க கண்ணில் மட்டும் படாம எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணும். ஐயோ, அவங்க வீடு வந்துட்டு வந்துட்டு அந்த ஆண்டி வெளியே மட்டும் நிக்க கூடாது, அதை தாண்டி போயிட்டுன்னா பயமே கிடையாது. இது என்ன பிரேக் பிடிக்க மாட்டேங்குது? ஏன் வழியில வேற ஒருத்தர் நின்னுகிட்டே இருக்கானே. ஏ தள்ளி போங்க, ஏ தள்ளி போங்க, வண்டியில பிரேக் பிடிக்க மாட்டேங்குது.
எவன்டா அது ரோட்ல கத்திக்கிட்டே வருது?
ஐயோ அம்மாடி!
யார் அது கண்ணு குருடாக நின்னுக்கிட்டு இருக்க வண்டியில வந்து இடிச்சு விழுறது? ஐயோ, இது என்ன நம்ம ஆள் சோனி.
ஐயோ, இவனா? இவன் காலுக்கு கீழே விழுந்து கிடக்க. ஐயோ, யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவன் கால் கீழே விழுந்து கிடக்குறேன். இது என்ன கேவலமா போச்சு எனக்கு. இவன் சும்மாவே நம்மள கலாய்ப்பான், இப்ப அசிங்கமாலாம் கலாய்ப்பான். என்ன பண்றது, இது சோனிக்கு வந்த சோதனையா போச்சே.
படுத்து தூங்கிற போல எந்திரிக்க ஐடியா இல்லையா? வண்டியை உனக்கு ஒழுங்கா ஓட்டிட்டு வர தெரியாதா?
ஏ அறிவு கெட்டவன, வழியிலேயே உட்காந்து காப்பி குடிப்பா நடு ரோட்டுல? கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்து காப்பி குடிக்க வேண்டியதானே.
ஏண்டி, நான் ஒழுங்கா தானே வண்டியில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கேன். நீ வண்டி ஓட்ட தெரியாம வந்து என்ன முட்டிட்டு நீ என்ன திட்டுறாங்க. நான் இதுக்கு நான் தான் உன்னை திட்டணும்.
எம்மா, இடுப்பு வேற வலிக்கு, என்னால எந்திரிக்க வேற முடியல. இவனை திட்டினா இவன் தூக்க வேற மாட்டான் போல இருக்கு. இவனை திட்டாம கொஞ்சம் ஹெல்ப் கேட்பேன் இவன்கிட்ட. ஏய், யாராச்சும் வேணும்னு வந்து மோதுவாங்களாடா? பிரேக் பிடிக்கலடா, நான் கீழே விழுந்துட்டு எந்திரிக்க முடியாம கிடக்கேன். நீ போஸ்ட் மரம் மாதிரி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கியேடா. கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி ஹெல்ப் பண்ணுடா.
பார்த்ததுல மெய் மறந்துட்டேன் சோனி, சாரி. நான் ஏதோ உன்னை தூக்குறேன்.
டேய் தொடாதடா, தொட்டு தூக்காதடா.
ஏ சோனி, தொடாம எப்படிடி தூக்க முடியும்?
டேய் டேய் தொடாம தூக்குடா, எனக்கு கூச்சமா இருக்கு.
ஏண்டி, எப்படிடி தொடாம தூக்க முடியும்?
ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியலையே. சரி, கையை மட்டும் பிடிச்சு தூக்கு, மத்த இடத்துல தொடக்கூடாதுன்னு.
சரி சரி, கையை பிடிச்சே தூக்குறேன் வா.
இந்த மாதிரி இதான் உனக்கு கிடைச்ச சான்ஸ்னு சொல்லி இடக்கு முடக்கா தூக்கிறாதடா. டேய், கையை மட்டும் பிடிச்சு தூக்குடா.
சரி வாமா. ஏ சோனி, பிரேக் இல்லாத வண்டியில இப்ப எங்க கிளம்பி போய்கிட்டு இருக்கா?
சரி, எங்க அப்பா கடைக்கு போறேன்டா.
ஏ சோனி, வண்டியில பிரேக் இல்லைன்னு சொல்றா, மெயின் ரோடுடி, பார்த்து போ.
என் மேல.
உனக்கு ரொம்ப தான் அக்கறை.
அப்புறம் அக்கறை இருக்காதாங்க. நீ என் வருங்கால பொண்டாட்டி, கை காலில் அடிபட்டா நான் தானே உன்னை வச்சு காப்பாத்தணும். அப்புறம் அக்கறையோட தான் சொல்லுவேன்.
உன் அக்கறை நீயே வச்சுக்கோ, நான் கிளம்புறேன்ப்பா.
வேற பிரேக் இல்லாத வண்டியில போயிட்டு இருக்கா, எப்படி போறேன்னு வேற தெரியல. கொஞ்ச தூரம் பின்னாடி போய் பார்ப்போம். ட்ரெஸ்ல வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு நினைச்சு நீ என்னை திட்டு நான் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தா நீ என்னை கண்டுபிடிக்க மாட்டல்ல. இதோ வந்துகிட்டே இருக்கேன் சோனி.
கடைக்கு போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் இந்த ரோட்டை கடக்கும் போது எனக்கு பயமாவே தான் இருக்கு. ரெண்டு பக்கத்துல இருந்துமே வண்டியை காணும். இப்போ போயிடலாம்.
சோனி பார்த்து வண்டி வருது.
யாரும் நம்மள கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. இது என்ன ஹெல்மெட் மட்டும் நம்ம பின்னாடி வந்துகிட்டு இருக்கா? எப்போ வந்தான்? ஐயோ அம்மா காப்பாத்துங்க!
ஏ சோனி, நீ என் கண்ணு முன்னாடி இப்படி அடிபட்டு கிடக்கியே, என் மனசு தாங்க மாட்டுக்கு. என்ன நான் என்ன பண்றது? யாராச்சும் ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க.
பெரிய ஆக்சிடென்ட் போலயே. இந்த பொண்ணு மண்டையில இருந்து வேற ரத்தம் வழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இடத்துல எத்தனை ஆக்சிடென்ட் நடந்திருக்கு தெரியுமாடா? இதோட இந்த கவர்மெண்ட் இங்க இடத்துல ஒரு வேகத்தடை போடுங்கன்னு சொன்னா அவனுங்க கேட்கவே மாட்டுறானுங்க.
அண்ணா, பிளட்டு வேற நிறைய வந்துகிட்டே இருக்குண்ணா. சீக்கிரம் ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க அண்ணா.
என்ன பண்ணியாச்சு தம்பி, இந்த ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு.
சோனி சோனி, ஆம்புலன்ஸ் வந்துட்டு சோனி. உனக்கு ஒன்றும் ஆகாது சோனி, உனக்கு ஒன்றும் ஆகவும் விட மாட்டேன் சோனி. சோனி ஆம்புலன்ஸ் வந்துட்டு சோனி. ஒழுங்கா படிக்க முடியாது, அரியர் வச்சிருக்கேன். ஒரு சார் கூப்பிட்டு என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்றாரு.
ஒருத்தவங்க 4-5 அரியர் வச்சிருக்காங்க, நான் வெறும் 2 அரியர் தானே வச்சிருக்கேன்.
இந்த பாரு, அரியர் வைக்கிறதே தப்பு. இல்ல அடுத்தவங்கள கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணக்கூடாதுடி.
அதெல்லாம் அடுத்த தடவை பாஸ் ஆயிக்கலாம்.
எல்லாரும் சொல்லுவாங்க வாத்தியார் பிள்ளை எப்பவுமே மக்கா தான் இருக்கும். நீ கரெக்டா நிரூபிச்சிருக்காடி. ப்ரொபோசர் தங்கச்சி மக்காவே இருக்கான்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
பாத்துக்கலாம்டா, எப்ப பார்த்தாலும் படிப்பை பத்தியே பேசிட்டு இருப்பான், வேற வேலையே இல்லை.
என்னடா காலையில ரெண்டு பேரும் உட்காந்து வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்கியே, காலேஜ் கிளம்பலையா? என்னது வெட்டி கதையா? நான் அவளுக்கு அட்வைஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வெட்டி கதைன்னு சொல்ற.
நான் தான் காலேஜில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த மாதிரியோ நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்காத மாதிரியோ இவன் என்னை போட்டு பிளேடு போட்டுட்டு இருக்கான்.
டேய், இவ நம்ம வீட்டு செல்லக்குட்டிடா. அவ படிக்கட்டும் படிக்காம இருக்கட்டும்டா, அவளை எதுவும் சொல்லாதடா.
அப்படி சொல்லுண்ணா.
ஆமா, இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்து தான் அங்க அரியர் ஏத்திக்கிட்டே போறா. ஒரு நாள் ஃபுல் அரியர்ல உட்காந்துருக்க போறா. நீ தான் போய் கிளியர் பண்ணுவான்னு நினைக்கேன். அதெல்லாம் அப்பம் பாத்துக்கலாம்டா. எம்மா, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன். அந்த பொண்ணு வரலையா?
ஓ, அந்த நிலாவை பார்க்க வந்தாலே பவி, அவளை சொல்றியாடா? அவ வரலடா. அவ வர்ற நேரம் தான்டா இது.
எம்மா, எனக்கு அர்ஜென்ட்டா ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஆப்ரேஷன் இருக்குமா, நான் கிளம்புறேன். அந்த பொண்ணு வந்தா மாடிக்கு அனுப்புங்க. நிலா பாப்பா தூங்குறாளா முழிச்சிருக்கலான்னு தெரியல. நான் மாடிக்கு போறேம்மா.
சரிப்பா, நீ போய் கிளம்பு. நான் அந்த பொண்ணு வந்தோடனே சொல்லி அனுப்புறேன்.
ஏம்மா, நான் காஃபி கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுதுமா? அவன் கேப்டன்னு உடனே கொடுத்தா எனக்கு இன்னும் கொண்டு வரலையா?
ஓ, சாருக்கு காப்பி வேணும் போல இருக்கு. நேற்று அந்த பொண்ணை பின்னாடி வச்சுக்கிட்டு என்ன முறுக்கு முறுக்கிட்டு போறா. கேட்டா நான் கார்த்திக்கு கூட பேசிக்கிட்டு இருக்கேன் வேற, பொய் வேற. இதுல உன்கிட்ட தெரிஞ்சு நான் ஏன் தெரியாத மாதிரி இருக்கேன் தெரியுமா? நான் உன்கிட்ட கேட்டுட்டேன்னா அம்மாவுக்கு தெரிஞ்சிட்டு நீ ஃப்ரீயா சுத்த ஆரம்பிச்சிருவா. நீ உன்னை இப்படியே விட்டுட்டு தான் நான் என் வழிக்கு கொண்டு வரணும். உனக்கு சீக்கிரமா ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கட்டா. அதுதான் அந்த அம்மாவோட ஐடியா.
என்னம்மா காப்பி கேட்டா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ஒன்னும் இல்லடா, இந்த கொண்டுட்டு வரேன். ஏண்டி, உனக்கும் காப்பி வேணுமா?
ஆமா ஆமா, எனக்கும் வேணும்.
ஏ வாண்டு, குழந்தைய பார்க்க ஆள் வருதுன்னு சொன்னாங்களா? நிலா பாப்பாவை பார்க்க யாரையாச்சும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா?
ஆமாடா, உனக்கு தெரியாதுல, ஒருத்தவங்க வந்திருக்காங்க நிலா பாப்பாவை பார்க்க.
ஏம்மா, நிலா பாப்பாவை பார்க்க ஆள் வந்திருக்காங்களா?
ஆமாடா, வந்திருக்காங்க. அவனாலையும் பார்க்க முடியல, என்னாலையும் ஒழுங்கா நிலா பாப்பா என்கிட்ட இருக்க மாட்டேங்கல. அதான் ஆளை அரேஞ்ச் பண்ணியாச்சு.
ஏம்மா, அந்த யாழினி சொன்னானே யார் டேக்கரையும் உள்ள கூடாதுங்கம்மா. அவங்க வர்றவங்களாம் ரெண்டே நாள்ல பிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இனிமே நம்மளே பார்க்கணுமா. அந்த யாழினிலாம் ஒரு ஆளுன்னே அவகிட்ட சொல்லிக்கிட்டு ஆயிரான் அவன்.
இது உங்க யாழினி பார்த்த டேக்கர் பொண்ணு கிடையாதுடா. உங்க அண்ணனே பேப்பர்ல ஆட் கொடுத்து தேர்ந்தெடுத்த பொண்ணுடா.
அந்த யாழினியை பார்த்தாலே எனக்கு காண்டாவுதுமா. அந்த யாழினி முந்தி அடிக்கடி வரப்போய் தான் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சண்டை போட்டு லாஸ்ட்ல அண்ணி பிரியிற நிலைமைக்கு ஆயிட்டாங்க. அவங்கள உள்ள விடாதங்கம்மா வந்தா.
ஏய், எனக்கு அவ உள்ள வரணும்னு ஆசையாடா. நான் பல தடவை ஷாமை விட்டு விலகுன்னு நாசுக்கா சொல்லி பார்த்துட்டேன்டா. அவ காதுலயே வாங்க மாட்டேக்காடா. நம்ம எவ்வளவு சொன்னாலும் திருப்பி திருப்பி வந்துகிட்டே தானே இருக்கா.
நீயுமே முறைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்குமே அவங்க வீட்டுக்கு வர்றது பிடிக்கவே இல்லை.
ஏய், அந்த பேச்செல்லாம் விடுங்க. அவ வர நேரம் எப்ப வேணாலும் வருவா. அப்புறம் கேட்டா தப்பா நினைச்சிட போறா.
இப்போ அவங்க ஆஸ்பத்திரியில எல்லாம் இருக்கணும், ஏன் இங்க வருவாங்க?
ஏய், அவ உங்க அண்ணனை விட்டுட்டு ஒரு நேரம் இருக்க மாட்டாடா. உங்க அண்ணன் எங்க இருக்காளோ அங்கதான் அவளும் இருப்பா. என்ன பொண்ணுன்னே தெரியல. எத்தனை தடவை சொல்லியாச்சு, கேட்கவே மாட்டுக்கா.
அந்த யாழினியால தான் அண்ணனுக்கு எந்த பொண்ணுமே செட் ஆக மாட்டேங்குன்னு எனக்கு தோணுதுமா. அந்த யாழினி தான் எல்லா பொண்ணையும் தட்டி விட்டுக்கிட்டு இருப்பாள் ஒருவேளை.
வாமா யாழினி. என்ன ஆண்டி, என்னை பத்தி பேசியாச்சா இல்லை எதுவும் பேச வேண்டியது இருக்கா? நான் ஷாமை பார்க்க போலாமா? போமா போ, அவன் மாடியில தான் இருக்கான். பாத்தியாடா, நானே சொன்னேன்ல அவ எப்ப வேணாலும் வீட்டுக்கு வருவானே. உங்க அண்ணன் ஹாஸ்பிட்டல் போகாம இவ போகவே மாட்டாடா.
ஏம்மா, அண்ணனுக்கு சீக்கிரம் ஒரு பொண்ணை பாருங்கம்மா. இந்த யாழினி தொல்லை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படியே விட்டாவ அண்ணன் கல்யாணமே பண்ணி வைக்க விட மாட்டாம்மா.
ஏய், அவனுக்காக என்னமெல்லாம் பொண்ணு தேடி தலையாண்டாண்டா. அவனுக்கு நீ பொண்ணு பிறந்து வளர போறதில்ல. ஏற்கனவே பிறந்திருப்பா. கண்டிப்பா அவ வருவாடா.
என்னம்மா, மேட்ரிமோனில ஏதாவது அண்ணனுக்கு பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது விளம்பரம் கொடுத்தீங்களா? நீங்க சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்துட்டு.
ஏய், பையன் பேசுடா. அது நிலா பாப்பாவை பார்க்க வந்த பொண்ணுடா.
அப்போ அண்ணனுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு.